அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி 29 நவம்பர் 15 சனிக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி, உத்திர நட்சத்திரம், விஷ்கம்பம் நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய விசேஷத்தில் இன்றைக்கு ஏகாதசி விரதம் இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது. ஸ்மார்த்த ஏகாதசின்னு சொல்லி இன்றைய நாள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாளைக்கு வைஷ்ணவ மத்வ ஏகாதசி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் அவரவருடைய சம்பிரதாயத்தின்படி இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடியது பட்சந்தோறும் வரக்கூடியது. பட்சம்ன்றது ஒரு 15 நாட்கள், 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது. இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் போது நல்ல ஆயுசும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கக்கூடியதாக ஐதீகம், இதனுடைய பலனாக சொல்லப்படுகிறது. அதனுடைய பலன்கள் 1000 இருக்குன்னா அதில் இது ஒரு பலனாக இருக்கும். அதாவது நமக்கு உடலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிறது, ஒரு காய்ச்சல் வருகிறது, வயிற்று வலி வருகிறது, ஏதோ ஒரு உடல் சம்பந்தமான நோய் நொடி வருகிறதுன்னா மருத்துவர்களுடைய அறிவுரை என்னவா இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவாங்க. பிறகு டயட், நல்ல லிக்விட் டயட்ஸாக எடுத்துக்கோங்க, கஞ்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்கன்னு. இல்லை சாலிடாக தான் வேணும்னு சொன்னால் லைட்டாக வேக வைத்த மாதிரி இடியாப்பம், இட்லி இதை எடுத்துக்கோங்க, ப்ரெட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவிற்கு நம்ம அந்த உடலுக்கு பட்டினி போடுகிறோமோ, சாப்பிடாமல் இருக்கிறோமோ, நோய் சீக்கிரம் குணமாகும்னு சொல்லி. ஏன்னா இந்த உடலில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருவிகள்லாம் ஜீரணத்தை, நம்ம சாப்பிடக்கூடிய உணவை செரிமானம் பண்ணக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்கு இல்லையா? அதை செய்யாமல் அதற்கு ஓய்வு கொடுக்கும்போது வேறு விஷயங்கள் உடலில் நடக்கும். அதனால் இந்த நோய்க்கு எதிராக இந்த உடல் இன்னும் சிறப்பாக செயல்படும், நோயிலிருந்து விடுபடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இது போல் ஒரு பட்சத்திற்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம இந்த உறுப்புகளுக்கெல்லாம் ஓய்வு கொடுக்கறது அப்படின்றத பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் நான் ஏகாதசி விரதம் இருக்கேன், பிரதோஷ விரதம் இருக்கேன், கிருத்திகை விரதம் இருக்கேன், சஷ்டியில் இருக்கேன், சதுர்த்தியில் இருக்கேன்னு சொல்லி நிறைய நாள் இருப்பாங்க. அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அப்படி இருக்கிறதுனா ஒரு பொழுதுன்னு சொல்லி இருக்கலாம், மற்றபடி முழுக்க விரதம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தாண்டி நம்ம இந்த விரத நாட்களில் அந்த ஆகார நியமத்தை செய்யாமல் வழக்கம் போல் சாப்பிட்டுட்டே நம்ம விரதம் இருக்கிறோம், உடம்புல என்னங்க இருக்குது, எல்லாம் மனசில் தானே இருக்குது அப்படின்னு நினைக்க முடியாதுன்னா, வழக்கமான ரொட்டீன் ஒர்க்கில் நம்ம இருந்தோம்னா அதில் தான் நம்முடைய எண்ணமானது செயல்படும். சாப்பிடாமல் இருக்கோம்னு சொன்னால் விரதம் இருக்கிறோன்ற அந்த கான்சியஸ் வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த பெருமாளினுடைய நினைவு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம நாராயணா நாராயணா நாராயணான்னு மனசில் சொல்லிகிட்டே இருப்போம். கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு மனசில் சொல்லிகிட்டே இருப்போம். அவங்கவுங்களுக்கு தெரிந்த வந்த வகையில் சகசிரநாமம் பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுபோல் சூக்தங்கள், புருஷ சூக்தம், நாராயண சூக்தம்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். நிறைய பேர் இது போல் நாட்களில் வந்து வீட்டில் பாகவதம்லாம் வச்சுருப்பாங்க, படிப்பாங்க. ராமாயணம் வச்சுருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க. இது போல் விரத நாட்கள்னு சொன்னால் ராமஜெயம் எழுதிட்டு இருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு விஷயம் அந்த பகவானுடைய தொடர்பு, அந்த மகாவிஷ்ணுவுடைய ஒரு சிந்தையில் நம்ம இருப்போம். அப்போ விரதம் இருக்கிறோன்னும் போது அது நமக்கு ஈஸியாக இருக்கும், அது ஞாபகத்தில் இருக்கும், அது சம்பந்தமான ஒரு நிலையிலேயே நம்ம இருப்போம் அப்படின்ற மாதிரி இதை எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது உடல் மனம் ரெண்டுமே வந்து செம்மையாகுது, தூய்மையாகுது, ரெண்டுமே பலப்படுகிறது. அதனால தான் வந்து இறை வழிபாடு செய்யக்கூடியவர்கள், கடுமையாக அந்த விரதங்கள் அனுஷ்டானங்கள்லாம் கடைபிடிக்கக்கூடியவர்கள் வந்து வைராக்கியத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு கோபம் கூட அதிகமாக வரும். ஏன்னா அவங்க நேர்மையாக ஒழுக்கமாக இருப்பாங்க, வைராக்கியத்தோடு இருப்பாங்க. யாருக்கும் கீழ்ப்படிந்து ஒரு விஷயத்தை சாதிக்கணுன்ட்டுலாம் நினைக்க மாட்டாங்க. அதுபோல் நிறைய விஷயங்களை சொல்லலாம். இது போல் தொடர்ச்சியாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் வந்து தீர்க்க ஆயுசோடு இருக்கிறதையும் கூட நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா நம்முடைய அந்த பிராணனை காக்கக்கூடியது வந்து அன்னம், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு. அது சரியாக இருக்கும்போது இந்த பிராணன் வந்து ரொம்ப நாள் இருக்கும், இந்த உடல் வந்து ரொம்ப நாள் இருக்கும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனான்னு கேட்குறார் இல்லையா சித்தர், அதுபோல் விஷயங்களை சொல்லலாம். இப்படி நிறைய வழியில் நம்ம சிந்தித்து பார்த்தாலும் கூட இந்த விரதம்ன்றது வந்து நமக்கு அவ்வளோ நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. நாம் அதை செய்தால் தான் அடுத்த தலைமுறையினர் வந்து அதை செய்ய முன் வருவாங்க. அதற்காகவும் கூட நம்ம செய்யணும். அப்படியாக இன்றைக்கு ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்போம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை சிந்திப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து உங்களுடைய சௌகரியங்களை வந்து நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய வீட்டை வந்து அழகுபடுத்துறது, வீட்டில் இருக்கக்கூடிய குறைபாடுகளெல்லாம் வந்து செப்பனிடுறது, வீட்டை புதுப்பிக்கிறது, அல்லது வாகனங்களை வந்து புதுப்பிக்கிறது, சர்வீஸுக்கு வாகனங்களை கொடுக்கறது. ஆபரணங்கள் வந்து ரொம்ப காலமாக அணிந்து கொண்டு இருக்கிறோன்னு சொன்னால் அதை நல்ல புத்தம் புதியதாக தெரியும்படியாக பாலிஷ் போடுறது, அதில் ஏதாவது சரி பண்ணணும்னு சொன்னால் சரி பண்ணுறது. நிறைய பேர் ஆடைகள் எல்லாம் வந்து நன்றாக அலங்காரம் பண்ணுற மாதிரி வடிவமைக்கணும்னு சொல்லி அதெல்லாம் பண்ணுவாங்க, அதை செய்யறது. இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் செய்யலாம். வீட்டை, வாகனத்தை, உங்களை, உங்களுடைய ஆபரணங்களை, நல்ல அளவிற்கு விசேஷமாக பலப்படுத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செலவுகள் செய்கிறது, உழைக்கிறது, ஆனால் மன நிறைவு திருப்தி கிடைக்கிறது, அப்படிப்பட்ட பலன் உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். பூர்வீகத்தின் வழியில், பிள்ளைகளினுடைய வழியில் பண வரவு உண்டு. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு தேவைப்படுகிறது. அது வந்து இறை சக்தியோ அல்லது வந்து யாரோ ஒருத்தர் நம்ம கூட இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோ அது கிடைத்தால் நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் என்ன ஒரு காரியம் செய்தாலும் அதை வந்து தொடர்ச்சியாக செய்கிறது, அந்த எடுத்த வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஓய்வு ஒழிசலே கிடையாதுன்ற அளவுக்கு செய்கிறது, அந்த பலனானது இருக்கிறது. இன்றைக்கு வந்து ஒன்றை படிக்க ஆரம்பிக்கணும்னு உட்காந்துட்டிங்கன்னா படித்து முடிச்சுட்டு தான் எழுந்திருப்பீங்க. ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு தான், நடுவில் ஒரு காஃபி டீ கொண்டு வந்து வச்சா கூட அது சூடு ஆறி போய் ஆடை கட்டி அப்படியே இருக்கும், நீங்கள் கவனிக்க கூட மாட்டீங்க. மற்றவங்கெல்லாம் எந்திரிச்சு கேன்டீனுக்கு போனால் கூட நீங்கள் போக மாட்டீங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு தான் போவீங்க. அப்படியான பலன் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களை நன்றாக பலப்படுத்தி கொண்டு தயார்படுத்தி கொண்டு படிக்கவோ வேலை செய்யவோ ஒரு பயணத்திற்கோ நீங்கள் வந்து தயாராகிறது நல்லது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு பெரியவர்களுடைய பாராட்டோ அல்லது வந்து உயரதிகாரி முதலாளிடத்திலிருந்து ஏதோ ஒரு பரிசோ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் அதிர்ஷ்டத்தையும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்குது. மிதுனராசி அன்பர்கள், இன்றைய நாள் வந்து உங்களுடைய செல்வத்தை நீங்கள் வந்து இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. அப்போது என்ன பண்ணணும்னா முதலீடு செய்யணும், இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும். உங்களுடைய பணத்தை அப்படியே நீங்கள் ஒரு வங்கியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு ஏதோ வட்டி கிடைக்கலாம், அது பாதுகாப்பாக இருக்கும். அதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அதை வந்து இன்னும் டெவலப் பண்ணலாம். அப்படிப்பட்ட விஷயங்களை சிந்திக்கலாம். தசாபுக்தி சாதகமாக இருக்கும்போது தைரியமாக செய்யலாம், அல்லது இன்றைக்கு அதை பற்றி சிந்திக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமையோடு காணப்படுவீங்க. எவ்வளோ கஷ்டம்னாலும் பார்த்துடலாம், கடைசி வரைக்கும் போயிட்டு வந்துடலான்னு சொல்லி இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவீங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறர் ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா சொல்லக்கூடிய நபர் யாருன்னு பார்க்கணும். அதன் பிறகு தான் அதை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமான்றதை யோசிக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொருளாதார ரீதியான ஒரு ஸ்திரத்தன்மையை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். தற்காலிகமில்லாத ஒரு வருமானம் இருக்கிறது, தற்காலிகமான ஒரு வருமானம் இருக்கிறது, நிரந்தரமாக அது கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை வந்து மாற்ற முயற்சிக்கலாம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல உடன் பணியாற்றக்கூடியவர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. படிக்கிற இடத்துல கூட இருக்கக்கூடிய பிள்ளைகள் உங்களோட சேர்ந்து படிக்கிறதுக்கும் உங்களோட சேர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சு கற்றுக்கிறதுக்கும் விருப்பம் தெரிவிப்பாங்க, ஆர்வமாக இருப்பாங்க. அப்படியாக இன்றைய நாளில் மற்றவர்களால் உங்களுக்கு வந்து ஒரு பெருமிதம், சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொடுக்கல் வாங்கல்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சரிப்படுத்த முடியும். பூச நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு வருத்தத்தோடு கஷ்டத்தோடு இருந்தால் அதை புரிந்து கொண்டு அதை சரி பண்ணக்கூடிய சக்தியை பெற போகிறீங்க. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் வந்து தவறான ஒரு பொருளை அதிக விலை கொடுத்து வாங்கிட்டீங்க, தவறான ஒரு இடத்துல போய் தவறான ஒரு பகுதியில் போய் இடம் வாங்கிட்டீங்க, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கஷ்டம் கொடுத்ததோ, தோல்வியை கொடுத்ததோ, நஷ்டம் கொடுத்ததோ அது எதனால் அப்படின்றத தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிறைய பேருக்கு அந்த க்யூரியாசிட்டி இருக்கும். ஏன் எனக்கு இந்த பிஸ்னஸ் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, ஏன் எனக்கு வந்து இந்த படிப்பு வேலையை கொடுக்கல, ஏன் என்ன வேலையை விட்டு தூக்குனாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும். அது தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க, டைம் வேஸ்ட்டு போய் அடுத்தது பாருங்கன்னு சொல்கிறது அவ்வளோ சரியாக இருக்காது. எதனாலும் தெரிந்து கொண்டால் இன் ஃப்யூச்சரில் அது போல் விஷயங்கள் நடக்காமல் அவரை பலப்படுத்தி கொள்ள முடியும். எந்த இடத்துல பலவீனம் அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபட்டு பலனடைய போகிறீங்க. பூர நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக சந்தோஷமாக விளையாட்டாக உங்களுடைய வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய நாள். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு முன்மாதிரியை மனசில் வச்சுக்கணும், ஒரு ரோல் மாடல், இவரை மாதிரி நம்ம செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிறது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து நல்ல விஷயங்கள் தானாகவே நடக்கப் போகிறது. சில சமயத்தில் நம்ம தேடி போனால் கூட ஒன்றும் நடக்காது. இன்றைக்கு உங்களை தேடி வாய்ப்பு வருவது, உங்களுக்கு பிடித்தவங்க உங்களை வந்து பார்க்குறது, அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுறது, உங்களோட சேட் பண்ணுறதுக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு உங்கள் சேருக்கு வந்து பாஸ் வந்து பேசிட்டு போவார். மற்ற நாளில் வந்து நீங்கள் அவரை போய் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டால் அது கூட கொடுத்துருக்க மாட்டார். அப்படியான விஷயங்கள் இன்றைக்கு நடக்கும். உத்தர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும் என்பதை வந்து தெரிந்து அதனால் பலனடைவீங்க. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு அனுக்கிரகம், ஏதோ ஒரு தெய்வ அனுகிரகமோ குருவுடைய ஆசியோ பெற்றோருடைய புண்ணியமோ உங்களுக்கு துணையாக இருக்க போகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்பார்த்ததை விட சுலபமாக உங்கள் வேலையை முடிச்சிருவீங்க. நிறைய டைம் கிடைக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு வேலை சம்பந்தமாக கொஞ்சம் மெனக்கெட வேண்டியது இருக்கும். நிறைய வேலை உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்கள் மீது வேலைகள் சுமத்தப்படும். வேலை பளு உங்களுக்கு இருக்கும். வீட்டில் இருந்தாலும் கூட வீட்டில் வேலை அதிகமாகும். ஆனால் கடைசியில் அதனால் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு பலன் கிடைக்கும். உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும், நம்மளால் இவ்வளோ வேலைலாம் செய்ய முடியுமா, இவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. சித்திரை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் சொத்துக்களை விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பலன் இருக்குது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள், பிறரால் உங்களுக்கு அதிகமான கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறதுனா அவரோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணி கஷ்டப்படுறதை விட தனித்து ட்ராவல் பண்ணலான்ற முடிவு எடுக்கலாம். இது எங்கே பொருந்தும்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, பார்ட்னர்ஸோட வேலை பார்க்கும்போது ஒரு டீமில் இருக்கீங்கன்னா அதான். வீட்டில் இந்த விஷயத்தை அப்ளை பண்ணக்கூடாது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் வந்து சேரும். ஆரோக்கியம் மேம்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நல்ல வீடு, மனை, வாகனம், வேலை, தொழில் இதெல்லாம் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இதெல்லாம் ஒருத்தர் கிடையாது. யாருக்கு எதற்கான தேவை இருக்கிறதோ, தசை புக்தி எப்படி உங்களை வழி நடத்துகிறதோ, எதற்காக நீங்கள் முயற்சிக்கிறீர்களோ அந்த பலனை அடையலாம். ஆக மொத்தம் இது சிறந்த நாள். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் தடை இடையூறுகள்லாம் இருந்தாலும் கூட அதெல்லாம் சரி பண்ணலாம். நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க, ஏதோ ஒரு லிட்டிகேஷன் இருக்குன்னா கூட அது எல்லாத்தையும் உட்காந்து சரி பண்ணி முடித்து அப்புறம் வாங்குறதுக்கான ஒரு வைராக்கியம், ஒரு அவ்வளோ மெனக்கெட்டு உங்களால் அந்த விஷயத்தை செய்கிறதுக்கான சக்தி இதெல்லாம் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு புத்திசாலித்தனமாக நடந்துப்பீங்க, அதனால தான் உங்களுக்கு வெற்றி. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் சுகவாசியாக இருப்பீங்க. நல்ல ஓய்வு, சுவையான உணவு, நல்ல நித்திரை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பலனை அனுபவிக்க போகிறீங்க. தனுராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுடைய பொறுப்புகள் கடமைகளை உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களுக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குன்ற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம இதெல்லாம் செஞ்சாகணும், இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, இவ்வளோ பொறுப்பு இருக்குது, இன்றைக்கி வந்து உட்கார நேரமே இல்லை அப்படின்னு ஓடிட்டே இருப்பீங்க. ஆனால் வேலையெல்லாம் நடந்துடும். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நல்ல உதவி செய்யக்கூடியவர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் உங்களுக்கு துணையாக இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிருவீங்க. பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களா கிடச்சிருவாங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். பெரியவங்களை பார்க்க போகிறீங்க, முக்கியமான இடத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னால் ரொம்ப ப்ராப்பராக கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு எல்லா தயார்படுத்துதலோடும் நீங்கள் போகும்போது காரியங்களை சாதிக்கலாம்.
மகர ராசி என்பர்களே, இந்த நாள் வந்து கடந்த 2-3 நாளாக வந்து தள்ளி போட்ட காரியங்களெல்லாம் செய்யலாம். பிரயாணங்களை செய்யலாம். எங்கேயாவது சைன் பண்ணுறது, புது விஷயங்களை வந்து ஆரம்பிக்கிறது, சொத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே தான் நீங்கள் ஃபுல்லாக மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. வேறு கொஞ்சம் பிரான்ச்சஸ்லாம் இருக்குன்னா அதெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு வரலாம். அப்படிப்பட்ட விஷயம்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு பலன் தரும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை அடைய போகிறீங்க. அதற்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல், தந்தையோ உயர் அதிகாரியோ ஆசிரியரோ உங்களை வழி நடத்துவாங்க, அதனால் பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் சுயம்புவாக சுயமாக இன்றைய நாளில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறீங்க, அடைய போகிறீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சுகவாசியாக இருப்பீங்க. நல்ல பலன் கிடைக்கும்போது, நல்ல லாபம் கிடைக்கும்போது அதை அனுபவிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. கும்பராசி அன்பர்களே, 8ல் சந்திரன் இருக்கார். அது சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் அவர் 6ஆம் அதிபதின்றனால கடன் வாங்குறத கொடுக்கறத தவிர்க்கலாம். ஆகார நியமம், வெளியில் சாப்பிடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கா, இப்போ செஞ்சது தானா, அதில் ஏதாவது உடலுக்கு தீங்கு இழைக்கக்கூடியது இருக்கா அப்படின்னு மாதிரி சாப்பிட்றது கூட நிம்மதியாக சாப்பிட விட மாட்டீங்களா, அப்படி கிடையாது. கொஞ்சம் இது போல் பார்த்துக்கிறது நல்லது. ராகு கேதுக்களுடைய தாக்கம் இருக்கும்போது ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான அம்சம் வந்து அதிகமாக இருக்குது. 8ல் சந்திரனும் இருக்கார்ல, அதனால் இன்றைக்கு அந்த நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து ரொம்ப தரமானதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து 8ல் சந்திரன் இருந்தாலும் கூட கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸோடு நீங்கள் போராடி வேலையை செஞ்சிருவீங்க. சதய நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் இருக்கிறது நல்லது. புதுசாக அறிமுகமானவர்கள் புது விஷயங்கள், தெரியாத விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடன் வாங்காமல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம், எதை வேணாலும் வாங்கலாம். மீனராசி அன்பர்கள், இந்த நாள் உங்களுக்கு வந்து ஆசைப்பட்ட விஷயங்களை அடையக்கூடிய பாக்கியத்தை, பேறுகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. பிள்ளைகளை அவங்களுடைய ஆசைப்பட்ட மாதிரி படிக்க வைக்கிறது, வேலைக்கு அனுப்புறது, வெளியூர் வெளிநாட்டுக்கு அனுப்புறது, அதெல்லாம் செய்யலாம். ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, வீட்டுக்காக வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அது அமைஞ்சிரும். அந்த யோகம் இன்றைக்கு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். இந்த கடன் தேவைன்னா கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் பிள்ளைகளுக்காகவே சிந்தனை, செயல், செலவு இதை செய்வீர்கள். ரேவதி நட்சத்திர நண்பர்கள் வளர்ச்சி, முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.